இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேரு தனிமை சுவையுடைய சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில் என்றார் பாவேந்தர் பாரதிதாசன் அந்த தமிழ்நாட்டினர் யாவர்க்கும் தமிழ் மீதில் தனியாத காதல் இருக்கிறது என்பதற்கான சான்றாக இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியை இங்கே நாம் சீரோடும் சிறப்போடும் நடித்து கொண்டிருக்கிறோம் இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கிற நல்லி ஐயாவை பற்றி வரவேற்புரை நல்கிய நம்முடைய புலவர் அவர்கள் அன்பு எளிமை மூன்று என்று மூன்று சொன்னார்கள் ஆனால் இது திருக்குறள் சொற்பொழி என்பதனாலே நான் எனக்கு உடனே புகழ் என்ற மூன்று தான் நிறைய வந்தது நன்றி என்றால் அது புகழ் ஏன் அந்த புகழை சொல்கிறேன் என்று சொன்னால் இல்லறவியலிலே ஒருவர் இல்லறவியலிலே கடை நிறைவாக ஒருவர் வாழ்க்கையிலே சேர்க்க வேண்டிய அதிகாரம் புகழ் தான் இல்லறத்தினுடைய நிறைவான அதிகாரம் புகழ் எனவே நல்லி என்ற மூன்று எழுத்துக்கு இணையான புகழ் என்ற மூன்று எழுத்தை அவர் வாழ்நாடதான் சேர்த்திருக்கிறார்கள் எத்தனையோ புகழ் இயல் இசை நாடகம் என்று முத்தமளியும் வளர்க்கிறார்கள் இப்பொழுது நம்ம அருமை அவ்வை அருள் அவர்கள் சொன்னது போல தமிழ் வளர்ச்சி கழகத்தினுடைய அறங்காவலராகவும் இருப்பது தமிழ் வளர்ச்சிக்கு ஒரு பொற்காலம் பூட்டி இருக்கிறது காத்திருக்கிறது என்பதையும் நாம் இங்கே சொல்லு காத்திருக்கிறோம் இங்கே தமிழவேல் என்றால் பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும் இருபதாம் நூற்றாண்டிலும் மேல் உமாமகேஸ்வரன் பிள்ளையைத்தான் நாம் சொல்வோம் கரந்தை தமிழ்ச் சங்கத்தை தமிழ் மறுமலர்ச்சிக்கும் எழுச்சிக்குமாக பாடுபட்ட அந்த அத்தகைய மிகச்சிறந்த பெயரினை சிறப்பினை இன்றைக்கு பெற்றிருக்கிற ஐயா அவர்கள் ஐயாவர்கள் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருப்பது நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது நூலாசிரியர் அவர்கள் கிரிஜா ராகவன் அவர்கள் எங்களுடைய மிக அருமையாக என்னை பற்றி ஒரு ஏனென்றால் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக அருளையும் ஐயா அவர்களையும் நாங்கள் நன்றாக அறிவோம் அந்த வகையில் என்னை பற்றிய அவர் அருள் அவர்கள் சொன்ன கடிந்த மொழிகளுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே நம்முடைய வாழும் நாப்பாவாக இங்கே வருகை தந்திருக்கிறார் நாப்பா அவர்களே நான் கல்லூரியிலே லயலா கல்லூரியிலே முத்தமிழ் விழாவுக்கு நேர் அழைத்து பேசியிருக்கிறேன் நான் தமிழ் இளங்கலை படிக்கிற பொழுது எனக்கு பொன் வருகிற சத்தியமூர்த்தி தான் என்னுடைய ஒரு ஒரு இலக்கான ஒரு குறிக்கோள் ஆசனாக நினைத்து அந்த அந்த நாவலை அந்த புதினத்தை படித்து அவரிடத்திலே அதை இடத்தை விவாதித்திருக்கிறேன் எனவே அத்தகைய மிகச்சிறந்த ஒரு நாவல் ஆசிரியருடைய புகழையெல்லாம் இன்றைக்கு பரப்பி கொண்டிருக்கிற அவர் இங்கே வருகை தந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை நான் இந்த ஒரு நூலை பற்றி இங்கே இருக்கிற அத்தனை பேரையும் நான் சொல்லி சொல்லிதான் நான் வணக்கம் சொல்ல வேண்டும் எனவே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் தமிழ் மறை சிந்தனைகள் என்கிற இந்த நூல் குறித்து ஒரு பத்து மணித்துளிகள் உங்களோடு செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் இந்த தலைப்பு தமிழ் மறை சிந்தனை இது தமிழ் மறை சிந்தனைகள் என்றால் வள்ளுவன் சிந்தனை என்பதற்கு ஒரு இடத்திலே இலக்கணம் சொல்கிறார் சிந்தனை என்பதற்கு அறிவு என்றுதான் பொருள் கற்றணைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றணைத்து ஊறும் அறிவு இந்த குரல் எப்படி இருந்திருக்க வேண்டும் நாம் இன்றைக்கு கொள்ளுகிற பொருள் தொட்டணைத்து அமையும் இல்லை தொட்டனைத்து ஊறும் மணர்கேணி நான் இப்போ தொட்டனைத்து அமையும் மணற்கேணி என்றால் படித்தவனெல்லாம் அறிவாளையும் நம்ம ஒத்துக்கலாம் ஆனால் வள்ளுவர் சொல்லுகிறார் திருக்குறளை அம்மையார் படித்திருக்கிறார்கள் தொட்டனைத்தும் அவர் உள்ளத்திலே இருக்கிறது கருத்துக்கள் அந்த ஊரிய கருத்துக்களைத்தான் அவர்கள் இங்கே சிந்தனையாக சொல்லியிருக்கிறார்கள் இன்றைக்கு பல பேர் நினைத்து கொண்டிருக்கிறோம் அந்த தொட்டனைத்து ஊறும் படிப்பதிலிருந்து நாம் உள்ளத்திலே ஊறுகிற கருத்துக்களைத்தான் சிந்தனைகளாக வெளிப்படுத்த வேண்டும் எனவே திருக்குறளை இவர்கள் தோண்டி ஆய்ந்து அகழ்ந்து படித்த பொழுது அதை அப்படியே இவர்கள் வெளிப்படுத்தவில்லை அதிலிருந்து இவர்கள் உள்ளத்தில் ஊறிய அடிமண ஆழத்திலிருந்து வெளிப்பட்ட சிந்தனைகளையெல்லாம் திருக்குறள் சிந்தனைகளே சொல்லியிருக்கிறார்கள் இன்னொன்று தமிழ்மறை சிந்தனைகள் என்றால் இது தமிழர் வேதமா ஏனென்றால் மாலையிலே பல பாடல்களிலே வடமொழிக்கு வேதம் இருக்கிறது தென்மொழிக்கு திருக்குறள் இருக்கிறது என்று ஒரு பதினைந்து பாடல்களிலே சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இங்கே தமிழ் மறை என்பது தமிழரது மறை என்று பொருள் கொள்வது தவறு தமிழரது மறை நம்முடைய பால் சீனிவாசன் இருக்கிறார் அவர் நன்னுலை பற்றி சொன்னார் இதில் ஒரு இலக்கண குறிப்பு இருக்குது அம்யார் மறுபொழியாக தமிழ் படித்தவர்கள் அதுவும் திருவையாறு அரசிற்குள்ளே தமிழ் படித்தவர்களுக்கு இலக்கண குறிப்பு வேற்றுமை தொகையெல்லாம் நான் சொல்ல தெரிய வேண்டியதில்லை இது ஆறாம் வேற்றுமை இல்லை தமிழரது மறை இல்லை இது ஐந்தாம் வேற்றுமே உருவும் பயனும் உடன் தொகை தமிழில் எழுதப்பட்ட மறை இந்த மறை தமிழில் எழுதப்பட்டதை தவிர இது உலகத்தார் அனைவருக்கும் பொதுவான மறை எழுதப்பட்ட மொழி என்னவோ தமிழ் ஆனால் எழுதப்பட்டது தமிழர்களுக்கு மட்டுமல்ல இது உலகத்துக்கு எனவேதான் பாரதி சொன்னான் வள்ளுவன் தன்னை உலகினிக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொன்னதுனால இந்த திருக்குறளை இது தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது தமிழர்களுக்கு மட்டும் எழுதப்படவில்லை உலகில் எந்த மனிதன் இந்த உலகில் வையத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று விரும்புகிறானோ அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் இது வாழ்க்கை வழிகாட்டி அதனால்தான் மூவா திருக்குறளை பற்றி அவர் எழுதுகிற பொழுது திருக்குறளை பற்றி அவர் எழுதிய நூலுக்கு மூவா தந்த பெயர் திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம் என்று தந்தார் திருக்குறள் என்பது வாழ்க்கை விளக்கம் இன்றைக்கி ஆங்கிலத்தில் சொல்லுவார்களா இது மேனுவல் என்று ஒரு கையேடு வாழ்க்கை கையேடு நல்லபடியாக வாழ வேண்டும் நன்னறியிலே வாழ வேண்டும் என்று ஒரு விரும்பினால் அவன் வாழ்க்கைக்கு கையேடாக இருப்பது தான் இந்த திருக்குறள் எனவே இதில் ஒரு இருபத்தி ஒரு கட்டுரைகளை எழுதியிருக்கிறார் மிக அருமையாக எழுதியிருக்கிறார் இன்னொன்று உலகத்திலே எந்த நூல் மிகச்சிறந்த நூல் என்றால் ஒரு மொழியிலே எந்த நூல் குறித்து புத்தகங்கள் அதிகமாக எழுதப்படுகிறதோ அதுதான் உயர்ந்த நூல் ஆங்கிலத்திலே ஷேக்ஸ்பியர் நாடகங்கள் முப்பத்தி ஏழு தான் ஆனால் ஷேக்ஸ்பியர் நாடகங்கள் மீது எழுந்த உரைகள் திறனாய்வு கட்டுரைகள் ஏசி பிராட்லி என்கிறவர் மட்டுமே மிக அதிகமாக நூல் எழுதியிருக்கிறார் ஷேக்ஸ்பியருடைய துன்பியல் நாடகங்களை பற்றி அதே தமிழில் ஷேக்ஸ்பியரை குறித்து ஆங்கிலத்திலே எழுதப்பட்ட ஆயிரக்கணக்கான நூல்களைப் போன்று தமிழில் ஒரு நூலுக்கு அதிகமான கட்டுரைகளும் கவிதைகளும் திறனாய்வுகளும் உரைகளும் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது திருக்குறளுக்கு தான் அந்த வகையிலே இது அருமையான அந்த மிகச்சிறந்த நூலாக இது அமைந்திருக்கிறது இதில் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார் இங்கே பாரதியை பற்றி சொன்னார்கள் பாரதி தமிழ சாதி சாகாத வரம்பெற்றது என்று நினைக்கிறேன் அதற்கு மூன்று காரணங்களை நான் கருதுகிறேன் என்று சொல்லுகிறான் அதில் மூன்று காரணங்களிலே முதலாவது அவன் சொல்லுகிற காரணம் சிலப்பதிகாரம் தமிழில் இருக்கிறது இரண்டாவதாக அவன் சொல்லுகிற காரணம் திருக்குறள் தமிழில் இருக்கிறது மூன்றாவது அவன் சொல்லுகிற காரணம் கம்பராமாயணம் தமிழில் இருக்கிறது இது மூன்றும் தமிழில் இருக்கின்ற வரையில் தமிழ சாதி சாகா வரம்பெறும் என்று சொல்லுகிறான் சிலப்பதிகார செய்யுளை கருதியும் சிலப்பதிகாரச் செய்யுளை கரு கருதியும் குரலின் தெளிவும் உறுதியும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் கருதியும் கம் அதாவது எல்லையில்லா பரம் பொருள் ஒன்று இருப்பது என்பதை கம்பன் குறிகளால் காற்றிய திறனையும் கொண்டு நான் தமிழ சாதி சாகாமரை என்று எழுத்திருக்கார் இதை அம்மையார் அவர்கள் எடுத்துக்கொண்டார் எடுத்துக்கொண்டு பாரதி எங்கெல்லாம் இந்த எதையெல்லாம் அவர் தெளிவு என்று சொல்கிறார் எந்த அவர் தெளிவு என்று சொல்வதற்கு உறுதி என்று சொன்னதற்கு திருக்குறளில் ஆழமான பொருள் உண்டு என்று சொன்னதற்கு அது அழகு என்பதற்கெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கார் அது மட்டும் இருந்தால் இது சாதாரண திருக்குறள் ஆய்வு அது மட்டுமல்ல திரு பாரதி அவர் எழுதிய நாவல்களிலே எத்தனை இடத்திலே அவர் திருக்குறளை பயன்படுத்தியிருக்கிறார் என்று எழுதுகிறார் அவர் எழுதுகிறார் ஒரு அவர் க ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார் அதில் சந்திரையின் கதை என்ற ஒரு நூல் காமத்து பாலில் இருந்து சந்திரையின் கதையிலிருந்து அந்த கதையை படித்த இவர் காமத்து இருந்து மூன்று துரட்பாக்களை அவர் எடுத்தாண்டிருக்கிறார் என்று எழுதியிருக்கார் இதுதான் ஆய்வினுடைய தோய்வு ஒரு ஆய்வு எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்று சொன்னால் இதை திருக்குறளிலே அவர் திருக்குறளினுடைய உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் என்னென்ன ஐந்து கருத்துக்களை மட்டும் சொல்லவில்லை பாரதி என்னென்ன படைப்புகளெல்லாம் செய்திருக்கிறார் அந்த எல்லாம் அவர் திருக்குறளை எங்கெல்லாம் பதிவு செய்திருக்கிறார் என்பதை அவர் பட்டியல் தருகிறார் அது மட்டும் இல்ல அவர் தராசு என்ற ஒரு நீண்ட கட்டுரை எழுதியிருக்கிறார் அந்த கட்டுரைகளில் எத்தனை இடத்தில் பாரதி நம்முடைய திருவள்ளுவரை எடுத்தாண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் அவர் அருமையாக சுட்டிக்காட்டியிருக்கிறார் மிக இதில் என்னவென்றால் தமிழ் இலக்கியத்தை மற்றும் நிலையாமையை பற்றி ஒரு கட்டுரை வருகிறது தமிழ் இலக்கியங்களில் இருக்கிற தமிழ் இலக்கியங்கள் தெரியும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் சங்க இலக்கியங்கள் அல்ல காஞ்சித்திரை இருக்கிறது நம்முடைய பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் சமண முனிவர்கள் எழுதிய பல பாடல்கள் நிலையாமை பற்றி சொன்னவை தான் ஏலாதியாக இருக்கட்டும் திருகடமாக இருக்கட்டும் சிறுபஞ்சமலம் ஆனால் இவர் ஆங்கில இலக்கியத்திலே வால்டர் ஸ்காட் என்கிற ஒரு பெரிய ஆங்கில நாவலாசிரியர் அவருடைய படைப்பூன்றில் அவர் நிலையாமை குறித்து எழுதிய குறிப்புகளையும் திருவள்ளுவர் நிலையாமை குறித்து எழுதியிருக்கிற அந்த கருத்துக்களோடு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் ஒரு தேடல் ஒரு ஆய்வு செய்கிறோம் என்று சொன்னார் ஒரு முழுமையான ஆய்வாக அதை அமைய வேண்டும் அதற்கு உழைக்க வேண்டும் அந்த உழைப்பு இவரிடத்தில் இருக்கிறது என இன்னும் மட்டுமல்ல நம்முடைய அப்துல்கலாம் அவர்களுக்கு எப் தெரியும் அப்துல் கலாம் அவர்கள் எப்பொழுதுமே அவர் ரெண்டு பையிலும் ரெண்டு ஒரு ஒரு பையில் ஒரு புத்தகம் வைத்திருப்பார் ஒரு பையில் திருக்குறான் இன்னொரு பையில் திருக்குறள் எல்லா இடங்களும் சொல்கிறார் என் வாழ்க்கையின் வெற்றிக்கு இவை இரண்டும் தான் காரணம் அது மட்டும் இல்லை நீங்கள் மிகச்சிறந்த அறிவியல் அறிஞர்களெல்லாம் வாழ்க்கையிலே முன்னேறியதற்கு அவர்களுடைய மொழியிலே அவர்களுடைய வேதங்களை அவர்கள் பாராட்டியது தான் ஐன்சின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலிலே அவர் அந்த அந்த ஆஃப் ரிலேட்டிவிட்டி சொன்னார் இன்றைக்கு இயற்பியல் தந்தை இயற்பியல் அறிவியலின் தந்தையாக இருக்கிற ஐன்சி அவர் ஒரு முறை ஜெர்மனியிலே ஒரு அறிவியல் மாநாட்டு முடித்து விட்டு அந்த மாநாடு அவர் தலைமையில் நடக்கிறது ஒரு பதினோரு மணிக்கு எல்லா அறைகளிலும் மாணவர்கள் ஆய்வாளர்கள் படுத்து தூங்கி விட்டார்கள் இவர் அறையிலே மட்டும் விளக்கறிகிறது ஒரு ஆய்வாளர் அங்கே இருந்து பார்க்கிறார் ஏன் இந்த நேரத்திலே ஐன்சின் அறையில் விளக்கரிகிறதை ஏதோ எழுதி கொண்டிருக்கிறாரே என்று பார்க்கிற பொழுது அந்த அறையிலே அவர் உட்கார்ந்து எ எழுதி கொண்டிருக்கிறார் ஐன்சின் இவர் போய் பார்க்கிறார் என்ன ஐயா இந்த நேரத்தில் எழுதுகிறீர்கள் என்று சொன்ன பொழுது அவர் சொல்லுகிறார் நான் என்னுடைய எங்களுடைய தாய்மொழியான ஹீப்ரு மொழியில் இருக்கிற எங்கள் வேதத்தை ஒவ்வொரு நாளும் நான் இரவு படுக்க போவதற்கு முன்னால் அந்த ஹீப்ரு மொழியிலிருந்து ஒரு பத்தியே என்னுடைய நாட்குறிப்பேட்டில் எழுதிவிட்டுத்தான் உறங்கச் செல்வேன் என்று சொல்லுகிறேன் ஒரு அறிவியல் அறிஞர் இசிகோல்டி எம்சி ஸ்கொயர் எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை அறிவியல் ஆக்கங்களுக்கும் அடிப்படை தத்துவம் அது அறிவியலின் தந்தை ஆனால் அவருக்கு ஒரு தாய்மொழி பற்று அவருடைய அந்த தாய்மொழி அதை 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 சுட்டி காட்டுகிறார் அப்துல்கலாம் போல நான் ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கச் செல்வதற்கு முன்னால் உறங்கச் சொல்வதற்கு முன்னால் என் திருக்குறளிலிருந்து ஒரு குரலை நான் எழுதிவிட்டுத்தான் நான் உறங்க செல்வேன் என்று சொன்ன மிக உயர்ந்த அந்த அப்துல்கலாம் திருக்குறளை போற்றிய விதத்தையும் ஐயாவர்கள் அம்மையார் அவர்கள் மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார் இதில் இவர்களுடைய ஒன்றில் ஒருத்தருடைய தமிழ் ஆட்சி அவருடைய தமிழில் இருக்கிற புலமையே நீங்கள் கற்றைக்கு உள்ளே போய் கூட படிக்க வேண்டாம் அந்த கற்றியை தலைப்பை பார்த்தாலே போதும் எல்லாம் அந்த த தமிழ் எதுகை மோரை பாரதியின் மனத்தில் பதிந்த குணற்பாக்கள் பாரதியின் மனத்தில் பதிந்த குணர்பாக்கள் உலகம் பொதுமறை உணர்த்தும் உயர் நட்பு மணிமேகலை மொழியும் வள்ளுவ நெறி மணிமேகலை மொழியும் வள்ளுவ நெறி உதய இதில் இந்த உதய குமார காவியத்திலும் கூட எல்லாரும் ஐம்பெரும் காப்பியங்களில் தான் திருக்குறள் இருக்குதுன்னு பார்ப்போம் இன்னும் பொதுவாக சொல்லப்போனால் ரெட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையும் திருக்குறளை அப்படியே எடுத்தாண்டு எடுத்தாண்டிருக்கிறார்கள் தெய்வம் தொழால் கொழுநீர் தொழுதொழுவால் பெய்யன பெய்யும் மலை என்கிற இந்த இரண்டு இந்த ஒரு குரல் பாவை சிலப்பதிகாரமும் அப்படி எடுத்தாண்டிருக்கிறது மணிமேகலையும் அப்படி எடுத்தாண்டிருக்கிறது அதை நாம் சொல்வோம் இன்னும் சிந்தாமணியில் திருக்குறள் நிறைய இருக்கிறது பழையாவதி குண்டலகேசிலும் திருக்குறளை பார்க்கலாம் ஆனால் அம்மையார் ஐம்பெரும் காப்பியங்களையும் தாண்டி ஐந்திரும் காப்பியங்கள் ஒன்றான உதயணகுமார காவியத்திலும் அவர் எழுத்திருக்கிறார் இன்னும் இந்த கலைஞரவர்கள் புத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை ஒட்டி அவருடைய திருக்குறள் உரையிலிருந்தும் ஒரு அருமையான கருத்தை எழுதியிருக்கிறார் கலைஞருடைய தமிழுக்கு கலைஞர் தந்த தன்னுடைய உரையிலே அவை அடக்கம் எழுதுகிறார் நாம் அவையடக்கம் கம்பனுடைய அவையடக்கம் படித்திருக்கிறோம் பெரிய புராணத்திலே படித்திருக்கிறோம் எல்லோரும் படித்திருக்கிறோம் எல்லா புலவர்களும் ஒரு நூறை எழுதுறதுக்கு முன்னால் அவையடக்கம் சொல்லுவார்கள் இது எழுதுவதற்கு என்னால் இல்லை கம்பனுடைய அவையடக்கம் மிகப்பெரிய இலக்கியம் அதை பேச இங்கே நேரமில்லானால் புத்தமிழறிஞர் கலைஞர் நான் திருக்குறளுக்கு உரை எழுதுவது எப்படி இருக்கிறது என்று சொன்னால் இமயமலைக்கு பொன்னாடை போர்த்துகிற முயற்சி என்று எழுதுகிறார் இதை படிக்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய ஓமை மிகப்பெரிய உள்ளத்து கிடக்கையே வெளிப்படுத்துகிற ஆனால் எத்தனையோ ஓமி இருக்கிற பொழுது ஒரு அரசியல் தலைவருக்கு தினந்தோறும் அவர் மேடையிலே மற்றவர்களுக்கு போத்துகிற இந்த பொன்னாடை அவருக்கு நினைவு வந்திருக்கிறது என்பது தான் நம் சிறப்பு இது அவருக்கு எப்படி வந்தது என்று சொன்னால் இங்கே தமிழ் இலக்கிய பேராசிரியர் பாய் அவர்களும் இரு ராஜா அவர்களும் இருக்கிறார்கள் சங்க இலக்கியத்திலே பொருளாதாரத்திலே ஒரு தலைவன் எதை ஓமையாக சொல்ல வேண்டும் தலைவி எதை ஊமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவன் அன்றாடம் வாழ்க்கையில் பார்த்த பொருள்களை உமையாக சொல்ல வேண்டும் என்று தொல்காப்பியம் சொல்கிறது எனவே இவர் அன்றாடம் போர்த்துகிற பொன்னாடியை வைத்து சங்கத்தமிழனாக இருந்து தான் படைத்த திருக்குறள் உரைக்கு ஒரு அவையடக்கத்தை எழுதியிருக்கிறார் என்று சொன்னார் முத்தமிழ் என்கிற கலைஞருடைய அந்த தமிழ் உணர்வும் தமிழ் ஆற்றலும் தமிழ் கற்பனை திறனையும் அம்மையார் அவர்கள் அது மட்டும் இல்லை குரலோவியத்திலும் எல்லாம் எழுதியிருக்கிறார் மிக அருமையாக திருவள்ளுவர் நம்முடைய அவை முனைவர் அவை ஐயா அவர்கள் சொன்னது போல் அந்த இனிது என்கிற வார்த்தையை மட்டும் இல்லை கோடி என்கிற வார்த்தையை வைத்து கொண்டு கூட அந்த கோடி என்கிற சொல் என்ன இருக்கிறது என்று தமிழிலே கோடி என்ற சொல்லுக்கு புதுமே என்று பொருள் கடைசி என்று பொருள் நம்ம வீட்டில் ஒரு வீடு கடைசி வீடாக அது கோடி வீடும் போகும் எனவே நமக்கு த பத்து கோடி இருபது கோடி என்று சொல்லுகிற அந்த அந்த சொற்சிறப்பை எல்லாம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் பெரியாரை வதுக்குது அப்புறம் திருவள்ளுடைய கல்வியை க வள்ளுவனை நான் நிறைவாக இதை சொல்லி முடிக்கிறேன் அவர் அந்த நேரத்தை என்னிடத்துலேயே ஒதுக்கிவிட்டார் எனக்கு இதை பற்றி நிறைவாக பேசினால் அப்புறம் புத்தகத்தை யாரும் வாங்க மாட்டார்கள் எனவே அதை அதனால தான் இந்த அழகு என்பதிலே உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் கண்டு கேட்டு உண்டு வீட்டு ஒற்றறியும் ஐ ஒன் ஐ ஐம்பூரனும் ஒன்றடி உள்ள என்று இதில் கவ திருக்குறளில் இந்த பொருளின் ஆழம் இருக்கிறது பொருளின் ஆழம் விரிவு இருக்கிறது ஒரு அது திருக்குளுடைய பொருளின் விரிவுக்கு ஒரே ஒரு குரலை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன் கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப முடிவுதான் சொல் இல்லையா இதுக்கு என்ன பொருள் ஒரு நிகழ்ச்சியிலே வந்து அமர்ந்திருந்து ஒரு ஒரே கேட்பவர்களை கட்டி போட வேண்டும் அந்த நிகழ்ச்சிக்கு வராதவர்களும் அந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பை கேட்டுவிட்டு கேட்க வாய்ப்பில்லாதவர்கள் ஐயோ கேளாரும் வேட்ப விரும்புமாறு அமைய வேண்டும் இந்த கேளார் என்பதற்கு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உரையே கேளாதவர்கள் என்றுதான் பொருள் ஆனால் வள்ளுவத்தினுடைய சிறப்பே அந்த கேளார் என்பதற்கு இன்னும் இரண்டு மூன்று பொருள் இருக்கிறது கேளார் என்றால் செவிடர்கள் என்று ஒரு பொருள் கேளார் என்பதற்கு செவிடர்கள் என்ற பொருளை நான் சொல்லவில்லை மணிமேகலிலே சீத்தரி சாத்த நார் சொல்லுகிறார் மணிமேகலை எங்கெல்லாம் போய் சேவை செய்கிறாள் அறத்தொண்டு புரிகிறாள் என்று சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார் காணார் நாம் இன்றைக்குச்சான் சொல்லுகிறோம் மாற்றுத்திறனாளி என்று பார்வையற்றவர்களே குருடர்கள் என்று சொல்லவில்லை புத்த சீத்தலை சாத்தனார் காணார் கேளார் கால்முடப்பட்டோர் ஊராங்கன் உருவசி உழந்தோர் யாரும் இன்மையின் அரும்பினை இடுவார் இடுமார் தேர்ந்தாங்கு இருப்பார் பலரால் யாராவது நமக்கு உணவு கொடுக்க மாட்டார்கள் என்று பல பேர் காத்திருக்கிறார்கள் அவர்களை காணார் இருக்கிறார்கள் கேளார் இருக்கிறார்கள் கால்முடப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று கேளார் என்பதை செவித்திறன் இல்லாதவர்கள் என்பதை சொல்லுகிறார் இப்பொழுது ஒரு சிறப்பான உரை இருக்கிறது இந்த உரையை கேட்டு போய் ஒருத்தர் சொல்கிறோம் வாழ்க்கையில் அவருக்கு மற்றவர்கள் பேச்சை கேட்கவே இல்லை முடியாது அந்த செவிலர்களும் ஐயோ நமக்கு கே செவித்திறன் இல்லையே இவர் பேச்சை கேட்க வேண்டுமே என்று விரும்ப வேண்டும் இது ஒரு பொருள் இன்னொன்று கேளார் என்றால் பகைவர்கள் என்று பொருள் கேளீர் என்பதற்கு எதிர்ச்சொல் பகைவர் கேளார் எனவே பகைவர்கள் நண்பர்கள் நம்ம பேச்சை கேட்பான் நமக்கு நண்பர்கள் நம்ம விரும்பினாலும் விரும்ப நம்ம பேச்சு நன்றாக இருக்குது என்று சொல்லுவான் நட்பு கருதி ஆனால் பகைவர்கள் எப்பொழுதும் நம்ம மீது குறைக குறை காண்பதை நோக்கமாக கொண்டிருக்கிற பகைவர்கள் கூட நம்முடைய பேச்சினுடைய சிறப்பை கருதி அது அவர்கள் கேட்பதற்கு விரும்ப வேண்டும் சில பேர் எந்த மேடைக்குமே போய் கேட்க மாட்டான் மேடைக்கே ஏன்னா அவே அருமையாக சொல்லியிருக்கிறார் அல்லவா ஆர்த்த சபை நூற்றருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர் மார்த்தை பதினாயிரத்து ஒருவர் என்று சொன்னால் இன்னைக்கு இத்தனை பேருக்கு அழைப்பதில் அனுப்பியிருப்போம் ஆனால் உண்மையிலேயே நானும் இந்த இதில் ஒரு என்னுடைய ரெண்டு நூல்களை வெளியிட்டேன் என்னுடைய வெளியீட்டு விழாவுக்கும் இவ்வளோ கூட்டம் வரலை அம்மையார் பார்க்கிற பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது இதுக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால் அவருடைய நட்பும் சுற்றமும் அன்பும் தான் இதை காட்டுகிறது எனவே இந்த விழா மிகச்சிறந்த வெற்றி விழாவாக இருக்கிறது இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் ஒரு அழைப்பிதழ் நூறு பேருக்கு அனுப்பினா ஒருத்தர் தான் விழாவுக்கு வருவாங்கன்னு நாம் இன்னைக்கு சொல்கிறேன்ல இதை அவை சொல்லியிருக்கிறார் ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர் ஆயிரத்தில் ஒருத்தர் தான் கவிஞராக இருக்க வேண்டும் முடியும் ஆனால் பேச்சாளராக வருவதற்கு பத்தாயிரத்தில் ஒருவரால் தான் முடியும் என்று சொல்லியிருக்கிறார் அவை எனவே ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர் வார்த்தை பதினாயிரத்து ஒருவர் என்று சொன்னது போல இதில் இன்னொரு சிறப்பு நான் என்னுடைய இந்த நூலுக்கு நான் அணிந்துரை எழுதியிருக்கிறேன் அந்த அணிந்துரையிலே நான் சொல்லியிருக்கிற அந்த அணிந்துரையை மட்டுமே அப்படி படித்து விடலாம் நினைத்தேன் அப்படி படித்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு மயக்கம்தான் வரும் எனவே அந்த மயக்கம் இதில் இவர் திருவையாறு அரசர் கல்லூரியிலே வித்வான் படித்தவர்கள் படித்த இன்றைக்கு வித்வான் படிக்கிறவர்கள் வேறு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இத்வான் படித்தவர்கள் வேறு நான் முதுகலை தமிழ் பச்சை பள்ளியில் படிக்கிற பொழுது நான் தான் சென்னை பள்ளிகளிலே மு முதல் மூன்று பருவத்திலே முத முதன் மாணவனாக வந்திருந்தேன் நான்காவது பருவத்திலே திருப்பனந்தாள் மடத்திலே சிவாஜி என்பவர் என்னை விட ஒரு மதிப்பெண் பெற்று பல்கலைக்கழகத்தில் முதலாக வந்துவிட்டார் எங்களுக்கு தமிழிலே எங்களுக்கு போட்டி போடுகிறவர்களே இங்கே மடத்திலே படிக்கிறவர்கள் வித்வான் புலவர்களூரிலே படிக்கிறவர்கள் தான் எனவே அவர்கள் யாப்பு நன்னூல் ஐந்து இலக்கணையும் நன்றாக படித்தவர்கள் ஆனால் அவர்கள் எழுதுகிற தமிழ் அவர்களுக்கு புரியும் அவர்களைப் போல் தான் புரியும் ஆனால் ஒரு அறுபது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் புலவராக படித்திருந்தாலும் ஒரு மிகப்பெரிய மகாவித்வானுடைய மகளாக தோன்றி தமிழ் குடும்பத்திலேயே தோன்றி தமிழையே மாந்தி மாந்தி தமிழ் காற்று அருந்தி தமிழ் தண்ணீர் பருகி தமிழாகவே வாழ்ந்த ஒரு புலவர் அவருடைய உரை அவருடைய நடை எல்லோருக்கும் படிக்க பாரதி சொன்னது மாதிரி ஓரளவு படிக்க தெரிந்த அனைவரும் எளிதில் படித்து பொருள் புரிந்து த திருக்குறளின் சுவையை அறிந்து கொள்வதற்கான மிகச்சிறந்த வாய்ப்பாக இதில் இருக்கிற அத்துணை கட்டுரைகளும் அமைந்திருக்கின்றன எனவே அம்மையார் அவர்கள் திருக்குறள் மீது இன்னும் பல நூல்கள் எழுத வேண்டும் அவர் எழுதுகிற நூல்களையெல்லாம் மணிவாசகர் பதிப்பகம் சிறந்த முறையிலே பதிப்பிக்க வேண்டும் என்று கே எனக்கு என்று என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய புலவர் அம்மையார் அவர்களுக்கும் கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஐயா அவர்கள் எந்த ட்ரெயினில் போகிறாருன்னு எனக்கு தெரியல அதை கூட நிறுத்திடலாம் போல இருக்கு பேராசிரியர்களை நிறுத்துவது கடினம் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு புள்ளி ஐந்து நிமிடம் பேசியிருக்கிறார்கள் அதிகாலை மாலை வேலை வணங்குபது வேலை வேலை அடுத்ததாக இங்கே வாழ்த்துறை வழங்குவது ரொம்ப ஈஸி அப்படி செய்ய போறது ரெண்டு பேர் ரொம்ப சுருக்கமாகவும் அழகாகவும் வாழ்த்துறை வழங்குவதற்காக தமிழவேல் சிவாலயம் ஐயா மோகன் அவர்களை சீக்கிழார் மையத்தினுடைய ஆய்வு மையத்தினுடைய செயலாளர் இங்கே வந்து தன்னுடைய வாழ்த்துறை வழங்கும்